ஜூலை மாதம் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அதே போல என்ன மாதிரி விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அதை பார்த்துட்டு பிறகு நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் விரிவா பார்க்குறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் இடமான மேச ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடமான மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடமான கடக ராசியில பார்த்தீங்கன்னாக்க புதன் பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் 11ஆம் இடமான கும்ப ராசியில சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுக்கு அடுத்து இதே மாதத்தோட பிற்பகுதியில செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார், சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார், புதனும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த மாற்றங்களை வைத்து என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பாக்குறோம். ரிஷப ராசியை பொறுத்தவரையில ராசிநாதன் சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இரண்டாம் இடத்துல இருக்கிறார். தனஸ்தானத்துல சூரியன் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்ப சூரியன் யாருன்னா நான்கு குடையவர். நான்கு குடையவரோட சேர்ந்து ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்ப வேலை சார்ந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அப்ப வேலை சார்ந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல ரிஷபராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா அவரு 9, 10க்கு அதிபதியா இருக்கிறார். தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அந்த வகையில பார்த்தோம்னா இவரு சனி பகவான் என்பவர் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசியை பொறுத்த வகையில ரொம்ப நல்லவர், நட்புடன் இருக்கக்கூடியவர், நன்மை செய்யக்கூடியவர். அவரே பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதியாகவும் அவரே பார்த்தீங்கன்னா தொழிலதிபதியாகவும் வர்றாரு உங்களுக்கு. அப்ப தொழில் வேலை சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நல்லா தான் இருக்க போகுது. ரொம்ப குழப்பிக்கலாம் வேண்டாம். நீங்க ஏற்கனவே எனக்கு ஒரு நல்ல வேலை இருக்குது, நல்லா போய்கிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா தாராளமாக அந்த வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் இருக்கு, ஏற்கனவே ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அல்லது ஒரு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு நல்லா போய்கிட்டு இருக்கு, நார்மலா இருக்குது, பரவாயில்ல அப்படின்னா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப பொருத்தமானது. அதே நேரத்துல ஒரு புது முதலீடு செய்யலாமா அப்படின்னா ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில வேலையில ஒரு சின்ன சிறு முதலீடு தாராளமாக நீங்க பண்ணிக்கலாம், அதை விரிவுபடுத்திக்கலாம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதே நேரத்துல வேலை இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்க வேலை பார்க்குறவங்களுக்கு ஆமா கூடுதல் உழைப்பு, கூடுதலான ஒரு முயற்சி அப்படிங்கிறதையும் நீங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த காலகட்டத்துல அது ஒரு அங்கீகாரத்தையும் பாராட்டையும் உங்களுக்கு கொடுக்கும். அப்ப வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அதே நேரத்துல புதுசா ஏதாவது செய்யலாமா, தொழில் தொடங்கலாமா, அல்லது புது வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக புது வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஆனா வேலையை விட்டுட்டு வேலை தேடக்கூடாது. வேலையில இருக்கையிலேயே நீங்க வேலை தேடுறது அப்படிங்கிற விஷயம்தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆமா, அடுத்து தொழில் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கு? ஒரு புது தொழில் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்கு? ஜிய சாதகத்துல லக்கண அடிப்படையில உங்களுக்கு என்ன மாதிரி தசாபுத்தி அமைப்புகள் போய்கிட்டு இருக்கு, அது வந்து புது தொழில்ல பெரு முதலீடு பண்றதுக்கு உகந்த காலகட்டமா இருக்கா அப்படிங்கிறத முழுமையா பார்த்துக்கிட்டு நீங்க தொழில் பெரிய முதலீட்டு போட்டு தொழில் தொடங்குறவங்க தொடங்கிக்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய பேர்த் சார்ட்டை பொறுத்த வகையில ஆமா எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிறது நல்லது. அந்த வகையில பார்த்தீங்கன்னாக்க ஒரு முயற்சி அப்படிங்கிறது பெருமுயற்சி, புது முயற்சிக்கு தான் அது தேவைப்படுது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில புது புது விஷயங்களை பத்தி யோசிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது. ஒரு நல்ல காலகட்டம் தான். அதனால பெருசா போட்டு நீங்க குழப்பிக்க வேண்டியது இல்லை. அடுத்து வருமானம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா வருமானம் சார்ந்த விஷயம்லாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கும். போட்டு நீங்க குழப்பிக்க வேணாம். ஏன்னா இந்த மாசம் அப்படிங்கிறது மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்கு. சனி பகவான் மட்டும்தான் வக்ர நிலையில இருக்காரே தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்கு. இன்னொரு விஷயம், உங்க ராசியிலேயே ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்க 12 கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ராசியிலே வந்திருந்து செவ்வாயும் குருவும் ஒன்னா சேர்ந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களை சும்மாவே இருக்க விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு புது விஷயத்த பண்ணி பார்க்கலாம், ஒரு தொழிலை பண்ணி பார்க்கலாம், ஒரு வேலைக்கு போயிட்டு வரலாம், அல்லது ஏதோ ஒரு புது முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த புது புது விஷயத்த போட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நகை எடுக்கலாம், தங்கம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அல்லது பார்த்தீங்கன்னாக்க இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஒரு புது முயற்சி எடுக்கிறதுக்கான வேலையை ஒரு நல்ல விஷயத்தை தொடக்கமாக இந்த காலகட்டத்துல அது ஒரு நடந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி முயற்சிகளை திட்டமிடக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். அது சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு? திருமணம் நடக்குமா?
அப்படின்னா ஏற்கனவே திருமணமாகி பிரிஞ்சவங்களாம் அந்த காலகட்டத்துல ஒன்னா சேர்ந்து மகிழக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல ஒரு புது திருமணத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு திருமணம் நடக்குமானா உங்களுக்கு நல்லா குருபலம் இருக்குது. 7ஆம் இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குது. தாராளமாக இந்த காலகட்டத்துல திருமணத்திற்கான ஏற்பாடுகளை தாராளமாக நீங்க செஞ்சுக்கலாம். ஆமா, அதே நேரத்துல தசாபுத்தி அடிப்படையில என்ன மாதிரி தசாபுத்தி ஓடுது உங்களுக்கு, உங்களோட ஜாதகத்துல ஜுய சாதகத்துல, அதாவது பெர்த் சார்ட்ல, உங்களுடைய பெர்த் சார்ட்ல உங்களுக்கு என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது. ஆமா, இந்த காலகட்டத்துல திருமணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதற்கேற்றார் போல நீங்க திருமண முயற்சியில இறங்க. திருமண முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே தான் சொல்லணும். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது படிக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். படிப்பு சார்ந்த விஷயத்தை பொறுத்த வகையில புதன் பகவான் அப்படிங்கிறவர் 2 குடையவர், அவரே பார்த்தீங்கன்னா 5 குடையவரா இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல நல்லா இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்ப படிப்பு சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். ஆமா, நான் எங்க வேணாலும் போய் படிக்கலாம், தேர்வு பண்ணதை படிக்கலாம். படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்துல படிப்பை தேர்வு பண்றதுல ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்க ஒரு ஆலோசனை அப்படிங்கிறத விஷயத்த உங்களோட மூத்தோர்கள்ட்ட எடுத்துக்கிறது அல்லது வழிகாட்டக்கூடிய நல்ல விஷயத்த எடுத்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பண்ணிக்கலாம். ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்க டிசிஷன் எடுத்தது சரியா, ஆமா உங்களுடைய படிப்பின் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்க ஆலோசனை பண்ணி செய்யறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா அந்த காலகட்டத்துல இருக்கும். ஆமா, ஆம் அப்படிங்கிறது தெளிவா இருக்கு. ஒரு நல்ல டைம் தான் உங்களுக்கு. வெளிநாட்டுல போய் படிக்கலாம், உள்ளூர்ல படிக்கலாம் அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா இருக்குது. குழப்பம் உள்ளவர்களுக்கு மட்டும் ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. தெளிவா ஆல்ரெடி இருக்கவங்களாம் நல்லா படிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நல்லா கிடைக்கும். அடுத்து குடும்ப பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். பெண்மணிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பெண்மணிகளை பொறுத்தவரை இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரிலாக்ஸா இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஷேர் பண்ணக்கூடிய, உங்களை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது தான் ஏற்பட்டிருக்கு. என்ன மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டிருக்குன்னா, அக்கம் பக்கத்துல இருந்த தகராறுகள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய, அதே நேரத்துல உங்களை மதிப்பு கொடுக்கக்கூடிய, பாராட்டக்கூடிய, பகையெல்லாம் நீங்கி எதிரி பயம்லாம் போய் ஒரு நல்லபடியா ஒற்றுமையா இருக்கக்கூடிய, மகிழ்ச்சிகளை பரிமாறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் பெண்மணிகளுக்கெல்லாம் அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகள் சாதகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதேனும் ஹெல்த் இஷ்யூஸ் வருமா, உடல் உபாதைகள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, உடல் உபாதையை பொறுத்த வகையில உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க. ஆமா, கிரக நிலையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் பாதிப்பா இல்லை. ஆமா, பாதிப்பா இல்லை அப்படின்னாலே தாராளமாக உங்களுடைய முயற்சியை நீங்க செய்யலாம். எந்த பாதிப்பும் உங்களுக்கு இல்லை, எந்த நோய் நொடி அப்படிங்கிற விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு முதலீட்டு முறையில ஒரு புது முயற்சி எடுக்கலாமா அப்படின்னா இந்த காலகட்டத்துல முதலீட்டு முறையில ஒரு புது முயற்சி எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுடைய ஜெயசாதகத்தை பரிசீலனை பண்ணி செய்யலாம். ஆனா இன்னொரு விஷயத்தை செய்யலாம். என்னன்னா, வண்டி வாகன வீடு ஏற்கனவே இருக்குது, பழைய சொத்து பத்துக்கள், அதை வித்துட்டு புதுசா வாங்கலான் இருக்கேன் அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்துல அந்த விஷயத்தை நீங்க செய்யலாம். அது செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். அதனால எந்த ஒரு பொருளையும் கொடுத்துட்டு வாங்குறது, புதுசா மாத்திக்கிறது, வீடை மாத்துறது, வீடு மாத்துறது, அதே நேரத்துல வீட்டை வித்துட்டு இன்னொரு வீடு வாங்குறது, இடத்த வித்துட்டு இன்னொரு இடத்த வாங்குறது அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. வண்டியை வித்துட்டு வண்டி வாங்குறது, வண்டியை மாத்துறது அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில நல்ல பேச்சாற்றல் திறமை உடையவர்களா இருக்கிறாங்க. அதே நேரத்துல ஆளுமை உண்டு, தர்ம சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த காலகட்டத்துல கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்படின்னா அரசு வருமானங்கள் வரக்கூடிய, அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல பெண்களால், வீட்டுல உள்ள பெண்களால குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய தந்தை வம்சம், தந்தை சார்ந்த உறவுகள், தந்தையார் அவர்கள் உதவி செய்வாங்க. அவங்க உதவிகரமா அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாகவும் நேர்மையான உள்ளம் கொண்டவர்களாகவும் அதே நேரத்துல எதையும் புத்திசாலித்தனமா கைகாலக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நல்ல சிந்தனையாற்றல் உடையவர்களா நீங்க இருக்கிறீங்க. உங்களை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா சிறு சிறு பயணங்கள் மூலமா லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வியாபாரம் சார்ந்து வெளியூர் போகக்கூடிய ஒரு அமைப்பு, படிப்பு சார்ந்து கல்வி சார்ந்து வெளிநாடு வெளியூர்ல படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுது. உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா